அவர் நினைத்தது தான் சட்டம் என்கிற மாதிரி ஒரு திட்டத்தை, ஒரே நாடு ஒரே திட்டத்தை எடுத்துட்டு வந்து அதிபராக மோடி முயற்சிக்கிறார். ஜனநாயகத்தை சூர் சீர்குலைக்க முயற்சிக்கிறார். இது வந்து அவருடைய, அதற்காக தான் இந்த ஒரே நாடு ஒரே திட்டம்.
நேஷ்னலில் நீ வந்து பண்ணுற ஒரு நிகழ்ச்சி ஸ்டேட்டில் ஏதாவது ஒரு இதுவாயிடுச்சுன்னா குற்றத்தை நீ இங்கே கொடுக்குற. இந்த ஒரு சின்ன சாகசுக்கு சாகசத்துக்கு முடியல உங்களால்.
ஒரே நாடு ஒரே தேர்தல், மொத்தத்தில் ஜனநாயக நாடு இது. எப்போ வேணால் தேர்தல் நடத்திக்கலாம். அதில் வந்து ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கணும். இவங்களுக்கு அந்த ஜனநாயக மேலே விருப்பமே இல்லை.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து இப்போ பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. Tamilnadu அரசு வந்து இதை இன்னும் ஏற்கல. ஆனா ஒரு சக மனிதனா வந்து நீங்க இந்த தேர்தலை எப்படி பாக்குறீங்க?
இது வந்துமா எப்படிம்மா நடக்கும்? நல்லா யோசிச்சு பாரு. நீ நீ கேட்குற கேள்வியிலே ஒரு சிரிச்சுக்கிட்டே கேள்வி கேட்குற. இது நடக்காத காரியன்றது ஒரு உண்மை, அதிலே தெரியுது. ஒரே நாடு ஒரே தேர்தல், மொத்தத்தில் ஜனநாயக நாடு இது. எப்போ வேணால் தேர்தல் நடத்திக்கலாம். அதில் வந்து ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கணும். இவங்களுக்கு அந்த ஜனநாயக மேலே விருப்பமே இல்லை. இவங்க இப்போ செய்கிற ஒவ்வொரு தேர்தல் என்ன செய்கிறாங்க, என்ன மாதிரி பிரச்சனையை மக்களை திசை திருப்பிட்டு இவங்களா செட் பண்ணி வைக்கிறாங்களோ அதுக்கு பயன்படுத்துறதுக்கு தான் இவங்க பிளான் பண்ணுறாங்க. இது நிச்சயமாக நடைமுறைக்கு வராது, வரவும் கூடாது.
ஒரே நாடு ஒரே திட்டம் என்பது இன்று ஏற்கனவே அது நடைமுறை ஆகாது, நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்று அது ஓரங்கட்டப்பட்ட திட்டம். ஏனென்றால் ஒவ்வொரு மாநிலத்திலும் தேர்தல் மாறி மாறி வருகிறது. இவருடைய இவருடைய எண்ணம் என்னவென்றால் எப்படியாவது எப்படியாவது அதாவது அதிபர் ஆட்சியை எடுத்து வந்து ஒரே மோடி ஒன் மேன் ஷோ மாதிரி அவர் நினைத்தது தான் சட்டம் என்கிற மாதிரி ஒரு திட்டத்தை, ஒரே நாடு ஒரே திட்டத்தை எடுத்துட்டு வந்து அதிபராக மோடி முயற்சிக்கிறார்.
சொல்லு, நான் ரெண்டு பேர்.
ஜனநாயகத்தை சூர் சீர்குலைக்க முயற்சிக்கிறார். இது வந்து அவருடைய, அதற்காக தான் இந்த ஒரே நாடு ஒரே திட்டம்.
மதசார்பற்ற ஜனநாயக நாட்டில் சாத்தியமற்றது. இது மத துவேஷத்தையும் அதிகார சர்வாதிகாரத்தையும் காட்டுது ஒப்பாகுது. பல தரப்பட்ட மக்கள், அனைத்து ஜாதி மக்கள் இருக்கிறாங்க. அதனால் இந்த மக்கள் வந்து மத ச நாடுன்னு புரிஞ்சுக்கிடணும். இந்திய அரசியல் சாசனத்தை வந்து மதித்து மக்கள் நல்லாட்சிக்கு வழிவகுக்கணும். அதுக்கு ஒரே வழி தலைவர் Rahul Gandhi நல்லாட்சி, CONGRESS நல்லாட்சி நடைபெறது அவருக்கு ஒரே வழி.
அவருடைய எண்ணத்தில் மோடின்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்டு விடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. ஆனால் நாட்டில் ஒட்டுமொத்த மக்களும் Rahul Gandhi பின்னால் நிற்கிறாங்கிறது தெரியாமல் அவர் கொண்டு வராரு. அவர் கொண்டு வந்தாலும் பெரும் தோல்வியை தான் அவர் சந்திப்பார். ஆனால் அவர் வெற்றி பெற முடியாது. அவருடைய எண்ணம் மோடின்னு சொன்னால் அவர் பெரிய அலை இருக்குது, மோடி அலை இருக்குன்னு சொல்கிறார். இல்லை, நாட்டில் இருக்கிறது Rahul Gandhi அலை தான். ஆங்காங்கே இருக்கிற சில பிளவுகளினால தான் அவங்க வந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு தேர்தல் கமிஷனுடைய ஒரு சில குறுக்கு வழி திட்டங்கள் மூலியமாக தான் ஆட்சிக்கு வர முடிஞ்சது ஒழிய, ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சா நிச்சயமாக Rahul Gandhi மாபெரும் வெற்றி பெற்று இந்த மக்களுடைய இந்திய திருநாட்டினுடைய எல்லா பகுதியிலையும் Rahul Gandhi இன்னைக்கு முகமாக இருக்கார். எந்தவித எவரிடத்திலையும் வெறுப்புணர்ச்சி இல்லாதவர். இந்து, முஸ்லீம், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், உயர் சாதியினர் எவரிடத்திலையும் வெறுப்புணர்வு இல்லாத ஒரு ஒட்டுமொத்த தலைவராக அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கக்கூடிய உள்ள Rahul Gandhi இருக்கிறாரு. அவர் சிறுபான்மையினருக்கு எதிரானவர், பேக் பிற்படுத்த ஓபிசி மக்களுக்கு எதிரானவர், எம்பிசி மக்களுக்கு எதிரானவர், எஸ்சிக்கு எதிரானவராக அவர் இருக்கிறார். அதனால் அவரால் அவர் எந்த திட்டத்தை கொண்டாலும் அவரால் ஆட்சி அவருடைய கனவு நிறைவேறாது.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த முடியுமாங்க? அறிவு கெட்டவங்க கூட இதை பண்ண மாட்டாங்க. அதே போல் நான் ஒரு இன்னொரு விஷயம், பணத்தை செல்லாதுன்னு சொல்லி அறிவிச்சாங்கல்ல, உடனே அதை மாத்துறாப்புல. இதுவும் சாத்தியமா? கருப்பு பணத்தை மீட்டியா? எல்லாருக்கும் பண்ணு பதினஞ்சு லட்சம் குத்தியா? எதுவுமே இல்லை. மக்கள் இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா மெஜாரிட்டி மெஜாரிட்டியை இந்துக்களை அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி இவங்க எப்படி ஓட்டுக்கோசம் அவங்க வந்து முன்னெடுப்பதை நாங்கள் விரும்ப மாட்டோம். நாட்டின் வளர்ச்சி கோசம் இருக்கணுங்க. அதே போல் india உலக நாடுகள் வந்து ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேல வந்து எந்த நாட்டு மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேல பாஜக ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் அந்த சர்வே எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு india மக்கள் வந்து நூற்றி இருபத்தி எட்டு இட இரு இருபத்தி எட்டாவது இடத்துல இருக்கிறாங்க. சரி, பாகிஸ்தான் எத்தனாவது இடத்துலன்னு பார்த்தா நூறாவது இடத்துல இருக்கிறான். நம்மளை விட அவன் சந்தோஷமாக தான் இருக்கிறான். ஆனால் அவனை இவன் அவனை குறை சொல்கிறது, நீ என்னடா பண்ண நாட்டுக்கு? ஒரு இந்திய குடிமகனா நான் கேட்குறேன், மோடி நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு என்னங்க பண்ணாப்புல? ஒன்று சொல்லுங்கள்.